Welcome to Sasi media. இன்றைக்கி Bigg Boss உடைய ரெண்டாவது ப்ரோமோவை பார்த்துருப்பீங்க. காலையிலேயே ஃபஸ்ட் ப்ரோமோ போட்டிருந்தாங்க. இதை பற்றி நேற்றே நான் ஒரு வீடியோ போட்டேன். இந்த வீடியோட எண்ட் கார்டில் இருக்கும். என்னென்னா, இந்த சீசனுக்கு போகிற வைல்ட் கார்டெலாம் எப்படிப்பட்ட சம்பவம் பண்ணவங்க, வெளியில் எப்படிலாம் இருந்திருக்காங்க அப்படிங்கிற பற்றி போல்டான நிறைய விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக அதை நீங்கள் பாருங்கள். அதுபடி போன உடனே போய் அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது செகண்ட் ப்ரோமோ பார்க்கும்போதே தெரியுது. அதாவது எல்லாருக்கும் ஒரே கேள்வி, எதுக்கு நீ வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா முக்கால்வாசி பேர் மிச்சர் தின்றான், அதில் சில பேர் கத்திக்கிட்டே இருக்கிறான், சிலர் வந்து லவ் கண்டென்ட் இந்த மாதிரி போயிட்டுருக்கான். அதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சாண்ட்ரா ப்ளஸ் பிரஜன். ஆனால் சம தில்லுங்க, போன அன்னைக்கு அடுத்த நாள் நம்மளை சேர்த்துக்குவாங்களா மாட்டாங்களா என்ன பண்ணுறோன்னு தெரியாமலே உள்ளே போய் இதை பண்ணுறானுங்க. இதில் என்ன ஒரு பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே அவங்க கூட இன்னும் 2 பேர் இருக்கிறனால இவனுங்க ஒதுக்குனாலும் நம்ம உள்ளே இருந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் அவங்களுக்கு இருக்குது. அதுக்குள்ளே உள்ளே போய் வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க. முதல் எடுத்தோடனே பார்வதி, எது எடுத்தாலும் பார்வதி பார்வதினா என்ன யா அர்த்தம்? இது என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பார்வதி தான் இந்த வீட்டுக்குள்ளே இருக்காங்களா, சண்டைனாலும் பார்வதி, எதுனாலும் பார்வதிகிட்ட தான் ஆரம்பிப்பீங்களா? ப்ரொமோவில் சொல்கிறேன். இந்த டிவி சேனல்காரனுங்க ஏன் மற்றவங்கள்ட்டேருந்து ஆரம்பிக்க முடியாதா? அதே போல் அவங்க சொல்கிறாங்க, நான் யார் என்பதை தெரிந்து கொள்ள வந்திருக்கிறேன் அப்படின்னாங்க. நீ என்னுடைய ஒரிஜினல் ஃபேஸை நான் காட்டிகிட்டு இருக்கேன்னா அப்போ தான் சொன்னாங்க, நீ ஒரிஜினலே இப்படியா அப்படின்னு. ஏன்னா அவங்க அதுக்குள்ளே ஒரு பாயிண்ட் வச்சுருப்பாங்க, நம்ம ஒரு பாயிண்ட் இதில் திணிக்க வேண்டாம், நமக்கு கருத்து இருக்கும், அதை இங்கே சொல்லக்கூடாது. அதை அவங்க ப்ரொமோவில் போடலை, அதை வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் அவங்க என்ன மாதிரியான ஐடியாஸ் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ அதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆனால் காரி துப்பிட்டாங்க அப்படின்னு கிழிச்சு தூக்கி போட்டது. அப்புறம் கமருதீன் தான், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு அவன் எதுவுமே சொல்லலை. சொல்லாமல் ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுருக்கான். ஆள் வந்து ஒரு மாதிரி டிசப்பாயின்மெண்ட் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, சொல்ல முடியாது. நாளைக்கு நம்ம தலைவன் வேறு ரூட் எடுத்தாலும் எடுப்பான். இந்த வாரம் வாங்கின பாராட்டெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீ ஒரு ஆளா, நீலாம் ஒரு பைத்தியம்டா, நீ என் தகுதியே கிடையாது, செவுல திருப்பிடுவான் அப்படின்னு பிரஜன்ட்டை ஒம்புக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது மக்களே, அதையும் பார்த்துங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அரோரா, ஆஹா சிட்டிக்கு கோவம்லாம் வருதே அப்படிங்கிற மாதிரி அவங்க ஏதோ சொன்னதுக்கு உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குன்னா எனக்கும் ஒரு கருத்து இருக்குன்னொன்னே அவர் கிழிச்சு தூக்கி குப்பையில் போட்டார். இது ரொம்ப ரூடு அப்படின்னு. ஆக்சுவலாக ஒன்றெல்லாம் இவ்வளோ நாள் வச்சுருந்ததே வேஸ்ட்டு தான், ஓகேவா? குரூப்பில் டூப்பு தண்ணி கேன் போட வந்தவன் விஜய் சேதுபதியே ஏசியெல்லாம் இருக்கா நான் வந்து பார்த்து கொடுக்குவான்னு கேட்டார். இதுக்கப்புறமேட்டுக்கு இந்த கேமை புரிஞ்சுக்கிட்டு கேம் விளாடணும். எனக்கு தெரிஞ்ச அரோரா ஃபஸ்ட் டைம் ப்ரோமோவில் வந்திருக்காங்க. அதை ப்ரோமோன்னு சொல்ல முடியாது, எபிசோடுலேயே அவங்க போகப்பட்ட ஒரு மிகப்பெரிய கோவம்னா இதாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். அதை தாண்டி ஏதோ சிட்டிக்கு கோவம் வந்துருச்சுல்ல, அதுக்காவது போதும். பிபி டீம் என்ன நினச்சிருப்பானுங்களா, நம்ம கொடுத்த காசுக்கு ஏதோ பண்ணிட்டாப்பா, இதை தாம்மா எதிர்பார்த்தோம், நாங்கள் வந்து இந்த ஒரு கோவம் போதும், இதை வச்சு ஒரு 10 நாள் ஓட்டிடுவோன்ற அளவுக்கு தான் இருந்தது. இன்னும் உள்ளே வந்து நிறையா வினோத்து, வாட்டர்மெலன் இப்படி எல்லாருமே புழக்கப்பட்டிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, உள்ளே வந்து திவ்யாவும் இருக்கட்டும், இவர் இன்னொருத்தர் வர்றாருல, அவருமே வந்து போட்டு கிளி அமித்னு நினைக்கிறேன், போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க. அதில் அமித்தோடைய பெரிய நம்பிக்கை, இந்த சீசனுடைய பெரிய நம்பிக்கையாக அவர் தான் இருக்கார். ஏற்கனவே கன்னடத்தில் பிக் பாஸாக இருந்தவர். அதனால் ப்ரொமோவில் கூட உணர்ச்சி வசப்படாமல் நான் வந்து சொல்லலை, செஞ்சு காட்டுறேன்னு இருக்கார். மைண்ட் கேம் நல்லா விளையாடுவார் அப்படிங்கிறது தான். ஸோ அதை வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் எல்லாமே கேள்விப்பட்டு எல்லாத்தையுமே போட்டிருக்கேன், பாருங்கள். அதனால் இன்றைக்கே தரமான சம்பவம் இருக்குது. நாளை காலையில் ஃபஸ்ட்டு ப்ரொமோவே தரமான சம்பவம் இப்போ வீட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. அதை மாதிரி செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது, தரமான விஷயங்கள் போயிட்டுருக்கு. அது நாளைக்கு தான் வரும். நாளைக்கு ஃபஸ்ட்டு ப்ரோமோவே நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் நிறையா இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ அந்த இடத்துல இருக்கு இல்லையா, இந்த இடத்த கிளிக் பண்ணி பாருங்கள். இதுதான் அவங்கள பற்றி நான் கேள்விப்பட்ட உண்மைகள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தாங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.